ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் வேதங்களின் முக்கிய தாத்பரியம் என்ன? வேதங்களில் அநேக விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கும்போது வேதாந்தமான உபனிஷத்தில் சொன்ன ஆத்ம சாட்சாத்காரம்தான் வேதங்களுக்கெல்லாம் முக்கியமான தாத்பரியம் என்றால் எப்படி ஒப்புக்கொள்வது? அக்னிஹோத்திரம், சோமயாகங்கள், சத்திரயாகங்கள், இஷ்டிகள் என்கிற பல வேள்விகள், பலவிதமான கர்மாக்கள், ஹோமங்கள் எல்லாம் வேதத்தில் இருக்கின்றன. இவைதான் வேதத்தின் லட்சியம் என்று ஏன் சொல்லக்கூடாது? கல்யாணத்தில் என்ன செய்ய வேண்டும், சாவில் என்ன செய்ய வேண்டும், எப்படி ராஜ்ய பரிபாலனம் பண்ணினால் நல்லது, சதஸில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற மாதிரி பல விஷயங்களும் தான் வேதத்தில் வருகின்றன. இதில் எதை அதன் மையமான லட்சியம் என்பது? யாகம், யஜ்ஞம் இவற்றையெல்லாம் தவிர அநேக உபாசனா மார்க்கங்கள் வேதத்தில் சொல்லப்படுகின்றன. தனித்தனியாக தியானம் சொல்லியிருக்கிறது. இந்த சரீரத்திற்குள் ஆத்மா எப்படி போகிறது, கடைசியில் சரீரம் என்னவாக போகிறது, திரும்பியும் மனுஷ சரீரத்தில் எப்படியெல்லாம் பிரவேசிக்கிறது என்பன போன்ற விஷயங்களும் அதில் காணப்படுகின்றன. இன்னும் சரீர ஆரோக்கியத்திற்கு வேண்டிய வைத்திய சிகிச்சைகள், சத்துருக்களினால் ஹிம்சை வந்தால் அதை நிவிருத்தி பண்ணுவதற்கான சாந்திகள், இப்படி பலவேறு சமாச்சாரங்களும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு கேள்வி உண்டாகிறது. அதாவது வேதத்தின் முக்கியமான உத்தேசம் என்ன? எதற்காக வேதம் ஏற்பட்டுள்ளது? எல்லா வேதங்களும் சேர்ந்து ஒரு பொருளைத்தான் சொல்லுகின்றன என்று உபனிஷத் கடோபனிஷத் 2:15. அந்த ஒரு பொருள் என்ன? ஓம்கார அர்த்தமாக இருக்கும்படியான ஒரு பரம்பொருளைத்தான் எல்லா வேதங்களும் சேர்ந்து சொல்கின்றன என்பது அந்த உபனிஷத் வாக்கியம். வேதம் வெவ்வேறு விஷயங்களை சொல்கிறதே, வெவ்வேறு தேவதைகளை பற்றியும் சொல்கிறதே என்று நமக்கு சந்தேகம் வருகிறது. ஜட்ஜ் சதாசிவ ஐயர் என்று ஒருவர் இருந்தார். மைசூர் ராஜ்யத்திலே இருந்த பரமசிவ ஐயர் அவர் சகோதரர். வேதங்கள் என்றால் பௌதிக சாஸ்திரம்தான். வேதம் ஜியாலஜியை பற்றிய, அதாவது நில இயல் பற்றியே சொல்கிறது என்று அந்த பரமசிவ ஐயர் எழுதியிருக்கிறார். இன்னும் பல பேர் பல பிரகாரமாக சொல்கிறார்கள். அந்த காலத்தில் இந்தியாவில் உள்ளவர்களுக்கு சூரியனையும் சந்திரனையும் பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. அதிகமாக விஞ்ஞானம் விருத்தி அடையாத காலம் அது. அதனால் அவரவர்களுக்கு தகுந்தாற் போல அவரவர்கள் இயற்கை தோற்றங்களை பார்த்து பல விஷயங்களை சொன்னார்கள். அதை பாட்டாக பாடும்படியான சக்தி எல்லோருக்கும் இல்லை, சில பேருக்கு தான் இருந்தது. இவர்கள் பாடிய பாட்டுக்களையே மந்திரங்கள் என்று தொகுத்து வேதமாக வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சில வெள்ளைக்காரர்கள் அபிப்பிராயப்படுகிறார்கள். இவற்றையெல்லாம் பார்த்தால் எல்லா வேதமும் ஒரு பொருளைத்தான் சொல்கிறது என்று உபனிஷதுகள் சொன்னாலும் வெவ்வேறு பதார்த்தத்தை தான் அது சொல்வதாக தெரிகிறதே தவிர ஒரு பொருளை சொல்வதாக நமக்கு தோன்றவில்லை. ராமாயணத்தை பற்றி ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேதக பிராச்சேதசாசீத் சாட்சாத் ராமாயணாத்மனா. வேதவேத்யே, வேதத்தினால் அறியப்பட வேண்டிய ஒருவன், அவன் யார்? பரே பும்சி, பரம புருஷன். வேதத்தினாலே அறியப்பட வேண்டிய பரமபுருஷன் ராமனாக உலகில் அவதாரம் செய்தான். அவன் தசரதனுடைய குழந்தையாக வந்தவுடன் வேதம் ராமாயணமாக அவதாரம் பண்ணுவோம் என்று வால்மீகியின் குழந்தையாக வந்தது. இதுதான் மேலே சொன்ன ஸ்லோகத்தின் அர்த்தம். இங்கேயும் பரம்பொருள் அல்லது பரமபுருஷன் அல்லது ஓம்காரம் என்கிற ஒரே சத்திய தத்துவம்தான் எல்லா வேதங்களுக்கும் பொதுவான லட்சியம் என்று தெரிகிறது. கடோபனிஷதில் சர்வே வேதா என்று சொன்னார் போலவே கீதையிலும் பகவான் வேதஷ்ச சர்வைக அகம் ஏவ வேத்யக, எல்லா வேதங்களாலும் நானே அறியப்படுகிறேன் என்கிறார். இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது வேதத்தில் அநேக சமாச்சாரங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் வேதங்கள் எல்லாம் சேர்ந்து பொது லட்சியமாக சொல்வது ஒரு பொருளைத்தான் என்றாகிறது. அப்படியானால் ஒரு பொருளை சொல்வதற்கு அநேகம் பொருளை வேதம் எதற்காக சொல்கிறது என்று நமக்கு தோன்றுகிறது.
அநேக பொருட்கள் மூலமாகத்தான் அந்த ஒரு பொருளை அறிய முடியும். யோகம், தியானம், தபஸ், யஜ்ஞம், கர்மானுஷ்டானம், கல்யாணம் முதலான சடங்குகள், ராஜ்ய நிர்வாகம், சமூக வாழ்க்கை, கவிதை ஆகிய இவையெல்லாம் முடிந்த முடிவில் சுட்டிக்காட்டுகிற ஒரு பொருள் எதுவோ அந்த ஒரு பொருள்தான் வேதத்தின் உண்மையான தத்துவமாக இருக்கிறது. அந்த உண்மையான பொருள் ஒன்றை தவிர பாக்கி எல்லாம் மாறி மாறி போகும்படியான பொருட்கள், கதையாக போகிற பொருட்கள். பின்னால் அந்த கதையும் மறைந்து போகிறது. ஒன்றும் தெரியாமல் பலவான லோகம்தானே நமக்கு தெரிகிறது. அதனால் நமக்கு தெரிகிற ஒவ்வொன்றையும் காட்டி அதன் மூலமே ஒன்றுக்கு அழைத்து கொண்டு போவதாகத்தான் வேதம் பல பல விஷயங்களையும் சொல்கிறது. வேதத்தினால் சுட்டிக்காட்டப்படுகிற மெய்யான ஒரு பொருளை அறிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த ஒன்றை பற்றிய நினைவு நமக்கு வருவதற்கு சித்தத்திற்கு சில பழக்கங்கள் வர வேண்டும். யாகங்கள் பண்ணுவது, தபஸ் பண்ணுவது, தான தர்மங்களை செய்வது, கோபுரம் கட்டுவது, குளம் வெட்டுவது, சமூக காரியங்கள், கல்யாணம் முதலான சம்ஸ்காரங்கள் ஆகிய எல்லாம் சித்தத்தை சுத்தி செய்து சித்த விருத்தி நிரோதம், ஓடிக்கொண்டே இருக்கும் மனசை அடக்கல் செய்வதற்காகத்தான். பல்வேறு கர்மாக்களின் நோக்கம் ஒரே பரமாத்மாவை அடைவதற்கு துணை புரிவதுதான். இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.